ஏய், கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்க. போய் எப்போ வந்தீங்கன்னு கேளு. போ போ போ.
எல்லாரும் ஏன் வந்தீங்க? ஹலோ.
ஹலோ, உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டியா?
ஆ வந்துட்டேன். நீ எங்க இருக்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேன்.
பொய் சொல்லாத. நான் இப்படி வந்ததும் நீ அப்படி எங்கன்னா கிளம்பி போயிட்டு இருப்பியே.
இல்லை, எங்கேயும் போகல, நிஜமா வீட்டில் தான் இருக்கிறேன்.
அப்ப நிஜமாவே நீ வீட்டில் தான் இருக்கியா?
ஆமாம்.
சரி, அப்ப நான் சொல்றது செய். கிச்சனுக்கு போ.
கிச்சனுக்கா? வந்துட்டேன்.
அங்க அந்த கபோர்டு இருக்குல்ல, அங்க ஒரு மேட்ச் பாக்ஸ் இருக்கும்,
இருக்கு.
எடுத்து கொளுத்து.
எதுக்கு?
ஃபர்ஸ்ட் நான் சொல்றதை செய்யேன். கொளுத்துனியா?
கொளுத்திட்டேன் நான்.
ஒன்றும் ஆகலையா?
ஏதோ எரியுது, வத்தி வச்சு எரியுது.
அப்பா நல்ல வேலை. நான் தான் என் காலை சிலிண்டர் மாற்றினேன். லைட்டாக லீக் ஆகிற ஸ்மெல் வர மாதிரி இருந்துச்சு. நான் வேற வர அவசரத்தில் பார்க்காம வந்துட்டேன், கவனிக்காம. அதான் உன்னை போய் செக் பண்ண சொன்னேன். நல்ல வேலை, ஒன்றும் ஆகலை.
சரி.
150 ரூபாப்பா.
ஏய், என் சர்வர் டவுனாக இருக்கு, நீ பே பண்ண.
ஆனா பண்ணிட்டேண்ணா.
எக்ஸ்கியூஸ் மீ பிரதர், நாங்கள் பண்ருட்டியில் உள்ள பாப் மார்லி ட்ரஸ்ட்லேருந்து வரோம். எங்கள் ட்ரஸ்ட்டில் உள்ள பசங்களுக்கு ஃபுட்டு ட்ரெஸ் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்ன மாதிரி இப்போ ட்ரஸ்ட்டுக்கு யாருமே டொனேஷன் பண்ணுறதில்ல. நீங்கள் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா எங்கள் ட்ரஸ்ட்டில் உள்ள பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி ஓகே ப்ரோ, உங்கள் ஜிபே ஸ்கேனர் கொடுங்க, என்னால் முடிஞ்ச ஹெல்ப் கண்டிப்பாக பண்ணுறேன்.
Oh my God.
ஒரு வண்டியை ஒழுங்காக ஸ்டார்ட் பண்ண தெரிதா பாரு.
100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு வைக்க துப்பு இல்லாமல் வண்டியை ட்ரையில் விட்டு நீ என்ன சொல்றியா? மூட்டு வண்டியை தள்ளுவா.
ஒரு நிமிஷம் வண்டியிலேருந்து கீழே இறங்க. வண்டியில் உட்காரு, ஸ்டாண்டர்டு ஸ்டார்ட் பண்ணு. ஒருவேளை உண்மையிலே பெட்ரோல் இல்லையோ?
ஜான்சன், ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்து கூட.
இப்பதானடி வந்தேன், நீயே போய் குடிச்சிருக்கலாமேடி.
வீட்ல இருக்கிற வேலை எல்லாமே செஞ்சு செஞ்சு எனக்கு கை கால்லாம் வலிக்குது. ஒரு கிளாஸ்.
வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்ற. ஒரு நாள் பூரா ஏ ஏ ஏ ஏன்னு கத்தி நீரே, உனக்கு வாய் தான் வலிக்காதா?